கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13. பதம் 11. வாசுதேவே பகவதி சர்வாத்மனி பரே அமலே ஏகாந்தித்வம் கதோ பக்த்யா சர்வபூத சுக்ருத் சமக. பதம் 12. விமுக்த சங்கக சாந்தாத்மா சம்யதாக்ஷோ அபரிக்ரஹ யத்ருச்சயே உபபன்னேன கல்பயன் விருத்திம் ஆத்மனக. பதம் 13. ஆத்மனி ஆத்மானம் ஆதாய ஞான திருப்தக சமாஹிதக விசசார மஹிம் ஏதாம் ஜடாந்த பதிர் ஆக்ருதி. Word by word meaning. வாசுதேவே பரமபுருஷ பகவானுக்கு, பகவதி பகவானுக்கு, சர்வாத்மனி பரமாத்மாவுக்கு, பரே திவ்யமானவருக்கு, அமலே பௌதீக களங்கமற்ற பகவானுக்கு, ஏகாந்தித்வம் மனதை வேறு வழியில் திருப்பாமல் பக்தி தொண்டை செய்து, கத அவ்வாறு நிலை பெற்றிருந்ததால், பக்தியா தூய பக்தியினால், சர்வபூத சுக்ருத் சம ஒரு பக்தராகவும் சிநேகமாகவும் மற்றும் அனைவரிடமும் சமமாகவும் இருந்ததால், விமுக்த சங்க பௌதிக களங்கமின்றி, சாந்த ஆத்மா சாந்த சுரூபியாய், சம்யத புலனடக்கத்துடன், அக்ஷ யாருடைய பார்வை, அபிக்கிரக வேறு யாரிடமிருந்தும் எந்த தானத்தையும் ஏற்காமல், யத்ருச்சியா பகவானின் கருணையால், உபபன்னேன உடல் தேவைகளுக்கு கிடைக்கக்கூடியவைகளால், கல்பயன் இந்த ஏற்பாட்டை செய்து, விருத்திம் உடல் தேவைகள், ஆத்மன ஆத்ம நன்மைக்காக, ஆத்மனி மனதிற்குள், ஆத்மானம் பரமாத்மாவான பகவானை, ஆதாய எப்பொழுதும் பதித்து, ஞான திருப்த உன்னத அறிவில் பூரண திருப்தியடைந்து, சமாஹித எப்போதும் பரவச நிலையில், விச்சசார முழுவதும் பிரயாணம் செய்தார். மஹீம் பூமி, ஏதாம் இந்த, ஜட ஊமை, அந்த குருடன், பதிர செவிடன், ஆக்ருதி போல காணப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்ட பிருஷத்ரன் மன அமைதி அடைந்து தன் புலன்களை கட்டுப்படுத்தினார். பகவான் கிருஷ்ணரின் கருணையால் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு கிடைத்ததைக் கொண்டு உண்டு திருப்தியடைந்தும் பௌதீக சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமலும் யாரிடமும் பாரபட்சம் இல்லாமலும் இருந்த அவர் உன்னத பரமாத்மாவும் பௌதீக களங்கமற்றவரும் பரமபுருஷ பகவானுமாகிய வாசுதேவரிடம் தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தினார். இவ்வாறு தன்னுடைய மனதை பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடம் பதித்து ஆத்ம ஞானத்தில் பூரண திருப்தியடைந்த பிருஷத்ரன் பகவான் கிருஷ்ணரின் தூய பக்தி தொண்டை அடைந்து செவிடனைப் போலவும் ஊமையைப் போலவும் குருடனைப் போலவும் பௌதீக செயல்களில் பற்றில்லாதவராக உலகம் முழுவதிலும் பிரயாணம் செய்ய ஆரம்பித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனு புத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.